இலங்கையில் பார்த்தீங்கன்னா இடதுசாரிகள் வந்து ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. 2019 வெறும் 3% ஓட்டு மட்டுமே வாங்கிய anurakumara dissanayake இப்போ 50%க்கும் மேலான வாக்குகளை பெற்று ஆட்சியை அமைச்சிருக்காரு.
மாணவ பருவத்திலேயே மார்க்சிய சித்தாந்தத்தின் மீது அதீத ஈடுபாடு கொண்ட dissanayake இலங்கையின் கம்யூனிஸ்ட் கொள்கை நிறைந்த ஜனதா விமுக்தி பெரமுன கட்சியில் 1987ஆம் ஆண்டில் தன்னை இணைத்துக் கொண்டார். 2022ஆம் ஆண்டில் இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியால் மக்கள் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்த போது அவர்களை ஆதரித்து கூட்டம் நடத்தி கள நிலவரங்களை எடுத்து கூறுவதில் AKD முக்கிய பங்காற்றினார். இதனால் அவரது கட்சியின் மீது மக்களுக்கு பெரும் ஆதரவு அதிகரித்தது.
அரசாங்கத்தோட செலவை குறைப்பதென்ற பெயரால் பென்ஷனை ரத்து பண்ணுறது, ஊதிய முடக்கம் செய்கிறது, இப்படி பல நடவடிக்கை எடுத்தால் உங்களுக்கு வந்து எழுச்சி ஏற்பட்டு ராஜபக்ஷ குடும்பத்தோடு நாட்டை விட்டு ஓடிட்டார். ஆகவே அந்த மக்கள் மத்தியில் ஏற்கனவே பல ஆண்டு காலம் நாம் பார்த்த ஆட்சி இருந்த ரணிலும் வேண்டாம், முன்னாடி நாட்டை விட்டு ஓடின அந்த ராஜபக்ஷ வேண்டாம், மூன்றாவதாக பிரேமதாசாவுக்கு பாருங்க, அவர் ஏற்கனவே அவரையும் பார்த்தவங்க. ஆகவே ஒரு புதிய சக்தி வந்து பிரச்சனைகள் தீருமான்ற ஒரு பிரம்மாண்டமான மக்கள் எதிர்பார்ப்புக்கிடையில் இவர் வந்து வெற்றி பெற்றிருக்கார்.
இந்த ஆட்சி மாற்றத்தால் இலங்கையோட அண்ட நாடான நம்முடைய இந்தியா சீனா உறவுகளை எந்த மாதிரியான மாற்றம் ஏற்படும்?
ஒரு நாட்டில் இருக்கிற ஆட்சி அதனுடைய கொள்கை, அடுத்து அண்டை நாடு இன்னொரு நாட்டில் இருக்கிற ஆட்சி அதனுடைய கொள்கை, இதுக்கு மாறுபட்டு இருந்தாலும் ஒரு ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு வந்து அதில் சமரசம் செஞ்சுக்கிட்டு தான் வந்து அந்த நல்ல உறவை பாதுகாப்பாங்க. இன்றைக்கி வெளிநாட்டுகளுக்கு முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னால், we cannot choose our neighbour. நம்ம சுற்றி அண்டை நாடுகள் எந்த நாடு அண்டை நாடாக இருக்கிறோன்றது நம்ம ஒன்றும் முடிவு பண்ணுற பிரச்சனை இல்லை. ஏற்கனவே நாடுகள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அந்த நாட்டோட நல்ல ஒரு என்பது தான் முக்கியமானது. இப்போ நீங்கள் வந்து சைனா அது ஒரு சோசியலிச நாடு, மற்ற முதலாளித்த நாடுகளோடு இருக்குது. அப்போ சோசியலிச நாடுகளுக்கு இப்படி முதலாளித்த நாடுகளுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி நடந்துக்கிட்டு இருக்க. நீங்கள் வந்து ஐரோப்பிய நாடுகள் அல்லது ரஷ்யா, ஈவன் அமெரிக்கா கூட சைனாவோட நல்ல வியாபாரம் பண்ணுறாங்க. சொல்லப்போனால் சைனாவிலேருந்து அமெரிக்காவுக்கு நிறைய பொருட்கள் ஏற்றுமதி ஆகுது, நமக்கு வருதாகவே ஒரு நாட்டுடைய அரசனுடைய அந்த கட்சியினுடைய கொள்கை அதை வச்சு வந்து வெளிநாட்டு கொள்கை முழுசாக உங்களுக்கு வந்து அப்படி இருக்கும்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. இவங்களுடைய ஒரு நாட்டினுடைய நலன் இருக்குல்ல. உதாரணமாக இப்போ நீங்கள் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் வந்து யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கு. அது சமாதானம், போர் நிறுத்தம், நாங்கள் முயற்சி பண்ண போகிறோம், யுத்தம் கூடாது, மோதல் கூடாதுன்னு இந்திய அரசாங்கம் பிரைம் மினிஸ்டர் சொல்லிகிட்டு இருந்தாலும் இந்த நாட்டு நலனுக்காக ரஷ்யாவிலேருந்து எண்ணெய் இறக்குமதி பண்ணி இங்கே சுத்திகரித்து ஐரோப்பிய நாடுகளுக்கு இவங்க வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. அந்த நாட்டு நலன் அடங்கியிருக்கு இல்லையா? அந்த அடிப்படையில் வந்து அந்த கொள்கை வேறு, இந்த கொள்கை வெவ்வேறு கொள்கையாக இருந்தாலும் நாட்டு நலனுக்காக வந்து உங்களுக்கு வந்து வெளிநாட்டு உறவுகள், இறக்குமதி ஏற்றுமதி, வர்த்தக உறவு, அந்த மற்ற உறவு என்பது உங்களுக்கு வந்து அதற்கு அப்பாற்பட்டு நம்ம நாட்டு தேவைக்காக அப்படிப்பட்ட கொள்கை கடைப்பிடிப்பாங்க. அந்த அடிப்படையில் வந்து இந்தியாவுக்கும் இலங்கைக்குமோ அல்லது வந்து சைனாவுக்கு இலங்கைக்குங்கிற உறவு அது எந்த வகையிலும் இந்தியாவுக்கு இலங்கை உறவை பாதிக்காதுன்னு நினைக்கிறேன். ஆகவே இலங்கை பொறுத்தவரை மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் இருக்கிற காரணத்தால் அந்த நெருக்கடியில் மீள்வதற்கு இந்தியாவினுடைய உதவியும் தேவை, சைனா உதவியும் தேவை. ஆகவே இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் வந்து அரசாங்கம் வந்து அவங்க வெளியுறவு கொள்கையை உருவாக்க வேண்டியிருக்கும்.
இந்திய பெருங்கடல் பகுதியை யார் ஆதிக்கம் செலுத்துவதுன்ற போட்டியில அமெரிக்கா மற்றும் சீனாவை எவ்வாறு கையாள போகுது இலங்கை?
அவங்க அமெரிக்கா ஏற்கனவே டியோகோ கார்சியாவில் அவங்களுடைய தளம் என்பது இருக்குது. உலகத்தில் அதிகமான நாடுகளில் கடல்களில் இராணுவ தளத்தை வச்சிருக்கிறது அமெரிக்கா தான். அப்போ அது எதிர்த்து சைனா வந்து தங்களால் பாதுகாக்கிறதுக்கு பல நாடுகளோட உறவு நல்லுறவு உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, கடன் கொடுக்குறாங்க, பொருளை ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அமெரிக்காவும் முயற்சி பண்ணலாம், சைனாவும் முயற்சி பண்ணலாம், இலங்கை இந்தியாவும் முயற்சி பண்ணலாம். என்னுடைய கருத்து, இலங்கை இன்னைக்கு ஒரு ஆழமான பொருளாதார நெருக்கடி இருக்கக்கூடிய சூழலில் தேர்தல் நடைபெற்று புதுசாக தலைவர் குடியரசுத் தலைவராக வந்திருக்கார். அதிலிருந்து மீண்டு வருவதற்கு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி ஒரு நிலை இருப்பார்னு நினைக்கிறேன். அதுவும் குறிப்பாக ஒரு இடதுசாரி கட்சி என்ற அடிப்படையில் அவங்க வந்து அமெரிக்காவுக்கு வந்து இந்தியாவுக்கு எதிராக அல்லது சைனாவுக்கு எதிராக அமெரிக்காவுக்கு இடம் கொடுத்து விடுவார்கள் என்று நான் வந்து கருதலை.
பொருளாதார வீழ்ச்சி தான் இவர்கள் ஆட்சி வருவதற்கு காரணம்னு சொல்றாங்க. அப்போ இலங்கையில பொருளாதார வீழ்ச்சிக்கான காரணம் என்ன?
ஒரு ரெண்டு அடிப்படையான காரணங்கள். ஒன்று என்னென்னா, IMF உள்ளிட்ட சர்வதேச நிறுவனங்கள் இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் போடுற கட்டுப்பாடு, கண்டிஷன்ஸ், அது ஒரு மிக முக்கியமான காரணம். ரெண்டாவது கோவிட் நெருக்கடி. இந்த ரெண்டும் ஒரே நேரத்தில் வந்து சேர்ந்து தான் 2019லேருந்தே இந்த நாடு வந்து மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை நோக்கி, வீழ்ச்சியை நோக்கி போச்சு. முக்கியமாக இலங்கையினுடைய பொருளாதாரத்துக்கு மூன்று விஷயங்கள் இருக்குது. 3 டீன்னு சொல்லுவாங்க. ஒன்று வந்து தேயிலை, இன்னொன்று ஆயத்த ஆடை உற்பத்தி, மூணாவது வந்து சுற்றுலா. இந்த மூணுமே வந்து கோவிட்டு தொடர்ச்சியாக வந்து வீழ்ச்சி அடையுது. அப்போ ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை அந்த நாடு சந்திக்குது. இன்னொன்று, கட்டுப்பாடு இல்லாமல் வந்து கடன் வாங்குறாங்க. இலங்கையினுடைய கடன் பார்த்திங்கன்னா அந்த நாட்டுடைய மொத்த உள்நாட்டு GDP விட அதிகம்னு சொல்கிறாங்க. $50 பில்லியன் அளவுக்கு. ரொம்ப சின்ன நாடு அவ்வளோ பெரிய கடன் சுமையை தாங்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. அப்புறம் வந்து இலங்கை வந்து எல்லாத்தையும் இறக்குமதியை நோக்கி, பொருளாதார வீழ்ச்சி வந்தோடனே, தேக்கம் வந்தோடனே எல்லா பொருட்களையும் வந்து அது இறக்குமதியை நோக்கி போகுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், 1 லிட்டர் பெட்ரோல் டீசலுக்காக 3 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த மக்கள் வந்து லைனில் நின்னதை வந்து நம்ம பார்த்துருப்போம். இப்போ ஏற்றுமதி என்பது முற்றிலும் முடக்கப்படுகிறது. எல்லா அடிப்படை பொருளும் வந்து அவங்க இறக்குமதி பண்ணுறாங்க. அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இலங்கையினுடைய இந்த அந்நிய டாலர் கையிருப்பு, அதாவது அந்நிய நிதி கையிருப்பு இருக்கு இல்லையா, அது ரொம்ப அளவுக்கு குறையுது. அப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஒரு உதாரணமாக அமெரிக்கா டாலருக்கு நிகரான மதிப்பு 200 ரூபா, டக்குன்னு வந்து 300 ரூபாயாக வந்து குறையுது. இதனால் பணவீக்கம் அந்த நாட்டில் வந்து அதிகரிக்கிறது. மக்கள் வந்து அதிகமான பணத்தை கொடுத்து எல்லா அடிப்படை பொருட்களையும் உணவுப் பொருட்கள் உட்பட வாங்க வேண்டியிருக்கு. இன்னொன்று, அந்த கோத்தபய ராஜபக்சேனுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துடைய மிஸ்மேனேஜ்மெண்ட்டு, தேவையில்லாத வந்து செலவினங்கள், அதே போல் வந்து கார்ப்பரேட்டுகளுக்கான வரியை குறைச்சிது, அந்த உள்நாட்டை வலுப்படுத்துவதற்கான ஒரு அதாவது தெளிவான பாலிசி இல்லாதனுடையது, ஒரு ஊதாரித்தனமான செலவினங்கள், இது எல்லாமே சேர்ந்து இலங்கையை வந்து ரொம்ப படுபாதாளத்துக்கு தள்ளிடுச்சு. இப்போ மக்கள் மிகப்பெரிய கோபத்தில் வெகுண்டெழுந்து தான் அந்த அதிபர் மாளிகை வந்து கைப்பற்றினாங்க. வேறு வழி இல்லாமல் அவங்க வெளிநாட்டுக்கு தப்பி ஓடுனாங்க. இந்த பொருளாதார நெருக்கடியும் இன்றைக்கி இலங்கையில் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் மாற்றங்களுக்கு இந்த ஒரு புதிய அரசை வந்து தேர்ந்தெடுப்பதற்கு மிக அடிப்படையான காரணம். இப்போ வந்திருக்கிற அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, IMF உள்ளிட்ட வெளிநாட்டு நிறுவனங்கள் போடக்கூடிய எந்த கட்டுப்பாட்டையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அது எல்லாத்தையும் நாங்கள் மறுபரிசீலனை பண்ணுவோம், எங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த கொள்கைகளுடைய நிதி கொள்கைகள் எல்லாத்தையும் அடியோடு நாங்கள் மாற்றுவோம், இல்லைன்னா இலங்கையை வந்து நாங்கள் வந்து பாதுகாக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த புதிய அரசுக்கு ஒரு மிகப்பெரிய கடமை இருக்குது. பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து நாட்டை மீட்கிறதுக்கான ஒரு வேலை தான் மிக முக்கியமான முதன்மையான வேலையாக இருக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
இவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழர் நலனுக்கு எதிரான கட்சி அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு. அவரோட கடந்த கால செயல்பாடுகளும் தமிழர்களுக்கு எதிராக இருந்ததாக தான் சொல்றாங்க. அது உண்மையா?
ஆனால் JVP ஒரு அரசியல் கட்சி என்ற அடிப்படையில் கடந்த காலத்தில் இலங்கை தமிழர்களுக்கு கூடுதல் அதிகாரம் அளிப்பது சம்பந்தமாக அவங்க எதிர்மறையான நிலைப்பாட்டை தான் அவங்க வந்து எடுத்திருந்தாங்க. ஆனால் அடுத்தடுத்து சமீப காலத்தில் இந்த குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு முன்னதாக JVPயினுடைய பல அறிக்கைகள் வருகிற போது JVP எதிர்காலத்தில் நாடாளுமன்ற தேர்தலில், குடியரசுத் தலைவர் தேர்தலில் நாங்கள் பொறுப்புக்கு வெற்றி பெற்று வந்தால் அந்த அரசாங்கம் என்பது இன்க்ளூசிவ் அரசாங்கம் இருக்கும், அனைவருடைய நலனையும் உள்ளடக்கியதாக எங்கள் அரசு அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அநேகமாக சமீப காலத்தில் கூட ரணில் குடியரசுத் தலைவராக இருந்தபோது அவங்க வந்து ஒரு மசோதா ஒன்று தயார் பண்ணாங்க, பெண்டிங்கில் இருக்க, அது வந்து நிறைவேறல. இலங்கை தமிழர்களுக்கு குறிப்பாக உங்களுக்கு வந்து அந்த 13th amendment சொல்லக்கூடிய அந்த திருத்தத்தை பாஸ் பண்ணி நாங்கள் அதிகாரம் தருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி அடுத்து உடனடியாக வந்து அந்த இலங்கையில் மாநிலங்களுக்கான தேர்தல் என்பது பெண்டிங்களுக்கு நடத்தாமல் இருக்குது. அப்போ மாநிலங்களுக்கு தேர்தல் சொன்னால் அது வந்து தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வடக்கு கிழக்கு அந்த மாநிலங்கள் மட்டுமில்லை, ஒட்டுமொத்த இலங்கைக்கே. ஆகவே அந்த மாநிலங்களுக்கான தேர்தல் வருகிற போது அந்த மாநிலங்களுக்கு அதிகாரம் உள்பட அவங்க வந்து அந்த அரசு சட்ட திருத்தத்தோடு சேர்ந்து இருக்கிறதால கடந்த காலத்தில் அவங்களுடைய நிலைப்பாட்டில் உங்களுக்கு வந்து இந்த அதிகாரம் அளிப்பது என்பது சம்பந்தமாக அவங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருந்தாலும், இன்றைய புதிய சூழலில் ஏற்கனவே 1987ஆம் ஆண்டு இந்திய அரசுக்கு இலங்கை அரசுக்கும் ஏற்பட்ட அந்த ஒப்பந்தத்தில் இலங்கை தமிழர்கள், அதாவது மாநிலங்களுக்கு அதிகாரம், அவங்களுக்கு 13th amendment வந்து கொஞ்சம் பாஸ் ஆனது, அது அவங்களுக்கு வந்து அதிகாரத்தை பகிர்ந்தளிப்பது என்ற அந்த எதிர்பார்ப்பை புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய anura kumara dissanayake வந்து அமுலாக்குவார்னு நம்ம நம்புகிறோம், எதிர்பார்க்கிறோம்.
தொடர்ந்து தமிழக மீனவர்களை கைது செய்யறது, சுட்டுக் கொல்றது, இது போன்ற நிலை மாறுமா தற்போது அமைந்துள்ள இடதுசாரி ஆட்சியில?
அதை இன்றைக்கி கூட இப்போ சமீபத்திலே உங்களுக்கு வந்து நம்ம இலங்கைக்கு மீன்பிடிக்க போன மீனவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க, அவர்களுடைய போட் வந்து பறிமுதல் பண்ணியிருக்கிறாங்க, வழக்கு போட்டு பல தொடர்ந்து அது வந்து தொடர்கதையாக நீடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கட்சி வலியுறுத்துவது ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தணும். இலங்கை அரசாங்கம், இந்திய அரசாங்கம், தமிழ்நாடு மீனவர்கள். அப்போ முத்தரப்பு பேச்சுவார்த்தை பிரச்சனைக்கு தீர்வு காணணும்னு சொல்லி சொல்கிறோம். அப்போது இவருடைய தேர்தல் அறிக்கை மற்றதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக இப்படிப்பட்ட பிரச்சனை தீர்வானு சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில் புதிதாக தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறவர் வந்து இப்படி மீண்டும் அந்த தமிழக மீனவர்கள் மீன்பிடிக்க செல்கிற போது தாக்கப்படுவது, கைது அந்த பிரச்சனையில் ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்து அந்த பேச்சுவார்த்தை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க நம்ம வந்து கேட்டிருக்கிறோம். என்ன செய்வார்னு பொறுத்து தான் நம்ம வந்து பார்க்க முடியும்.